அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து பார்த்தீங்கன்னா, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அலுவலக உதவியாளர், சோப்தார், ரூம் பாய், வாட்ச்மேன், கார்டனர் போன்ற பணியிடங்களுக்கு வந்து எழுத்துத் தேர்வு நடைபெற்று அதுக்கான மார்க்கு ஸ்கோர் லிஸ்ட்டும் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்ச மதிப்பெண்கள் பத்து, பார்ட்டி ஏல பத்து, பார்ட்டி பியில் பத்து எடுத்தவங்களை வந்து இப்போ வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதுக்கு கவனமாக அப்லோட் பண்ணணும். ஒன்று, நாங்கள் சொல்கிறத பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்து சொந்தமாக லேப்டாப்பு இல்லைனா கம்ப்யூட்டர் வச்சுருந்தீங்கன்னா கவனமாக அப்லோட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஒரு சிட்டி பகுதியில் உள்ள ஒரு நல்ல ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு அப்லோட் பண்ணுங்கள். சுத்தத்துக்கு ஒன்றும் தெரியாத இப்போ ரீசெண்டாக வச்சுருக்கிற ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு அப்லோட் பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, கூட்டம் அதிகமாக இருக்கிற ப்ரௌசிங் சென்டர்லும் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அப்லோட் பண்ண கொடுத்துருப்பீங்க, அவங்களும் நிறைய அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு கால் வரும், இல்லைனா ஜெராக்ஸ் வரும், ஏதோ ஒரு வேலை வரும்போது இந்த வேலையை இந்த வே இந்த வேலையை சரியாக பார்க்காம அதில் கவனம் செலுத்திட்டு திரும்ப பண்ணும்போது தான் உங்களுக்கு மிஸ்டேக் வந்து வருது. நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு போக போகிறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம். அதனால் நீங்கள் அந்த ப்ரௌசிங் சென்டருக்காரங்களாம் நீங்கள் குறை சொல்ல முடியாது. நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணாலும் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிறத நோட்டிஃபிகேஷனில் தெ தெள்ள தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. இப்போ சான்றிதழ் சரிபார்ப்புக்கு எல்லாருக்கும் என்ன டவுட்னா, நிறைய பேர் வந்து டிகிரி ஹோல்டர், உங்கள் டிகிரி ஹோல்டரை கன்ஃபார்மாக என்ன செய்வாங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அப்லோட் பண்ணுறது வேஸ்ட்டு தான். இருந்தாலும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சொன்னதுனால நீங்கள் பார்ட் ஏல பத்து, பார்ட் பியில் பத்து எடுத்ததுனால நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. மற்றபடி diploma, teacher training, I T I இந்த கேட்டகரி வரைய உள்ளவங்க வந்து நீங்கள் தாராளமாக வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முறை வந்து டிகிரி ஹோல்டர் வந்து நிறைய பேரை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, டிகிரியில் நீங்கள் காலேஜில் மூணு வருஷம் படித்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற டிசியை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் படித்த காலேஜில் ஒன் இயர் இல்லைன்னா செகண்ட் இயர் இல்லை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாதியிலேயே நீங்கள் டிஸ்கண்டினியூ ஆகிட்டீங்கன்னா, சரிங்களா, ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா, உங்களை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் அந்த முதல் இயர் செகண்ட் இயர்க்குள்ளே எது வரையும் நீங்கள் அட்டன் பண்ணீங்களோ அது வரை உள்ள மார்க் ஷீட்டை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, தொலைநிலை கல்வியிலே நீங்கள் வந்து முடிச்சிருந்தீங்கனாலும் ஓ நீங்களும் ரிஜெக்ட் தான். அதனால் நீங்கள் அதை வந்து பாதியில் மட்டும் கைவிட்டிருந்தால் மட்டும்தான் உங்களை வந்து என்ன செய்வாங்கன்னா இதில் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. முதல்ல இந்த வியூ அப்படிங்கிற ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கடுத்து அப்லோட் பண்ணுங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு போட்டு ஓடிபி உங்கள் மொபைல் நம்பருக்கு வரும். அதை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த கேப்ஷா வந்து கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். சார் எனக்கு மெயில் ஐடி போட்டேன், பாஸ்வேர்டு மறந்துருச்சு அப்படின்னா ஃபார்கெட் பாஸ்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா காமிக்கும் ரீசெட் பாஸ்வேர்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். இதில் மெயில் அட்ரஸும் இந்த கேப்ஷா போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடிக்கு ரீசெட் ஆஃப் பாஸ்வேர்டு அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இந்த மாதிரி பாக்ஸ் ரெண்டு காமிக்கும். அதில் போய் உங்களோட பாஸ்வேர்டை ஒரு கேபிட்டல் லெட்ரு அடுத்து ஸ்மால் லெட்ரு போட்டு அட்டு போட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை போட்டு ஓகே கொடுத்து சப்மிட் கொடுத்து உங்கள் மெயில் அட்ரஸ்ஸு இப்போ கரண்ட்டில் கொடுத்தீங்களா ரீசெட் பாஸ்வேர்டு, அதுக்கடுத்து ஓடிபி வந்திருக்கும், அதையும் கொடுத்து இந்த கேப்சா சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் இது வந்து ஓப்பன் ஆயிரும். லாகின் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து காமிச்சிரும். இதில் உள்ள வந்துட்டு இந்த வியூன்னு ஒரு ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த வியூ ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கணும். அப்லோடு சர்டிஃபிகேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? இந்த அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி community certificate, education certificate, P S T M certificate, அதர்ஸ்ன்னு option வந்து காமிக்கும். எவ்வளோ ஃபைல் சைஸு அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்கோம், சரிங்களா? இதில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் black and white community certificate வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அப்லோட் பண்ணணும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் மார்க் ஷீட்டு, எட்டாம் class mark sheet, higher secondary mark sheet, diploma, அடுத்து இந்த அரியர் வச்சுருப்பீங்களா யூஜி, அந்த மாதிரி இந்த இடத்துல பிஜின்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணாதீங்க, சரிங்களா? அதை வச்சுக்கிட்டு அப்போ யூஜி பிஜிலாம் கொடுத்துருக்காங்க, அப்போ டிகிரி குவாலிஃபிகேஷன் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் அந்த டிஸ்கன்டினியூ பண்ணின சமயத்தில் நீங்கள் அந்த இதுக்குள்ளே தான் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் தனியாக அப்லோட் பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த அதர்ஸுங்கிறதுல நீங்கள் என்சிசி இதாக இருந்தீங்கன்னா அதை வந்து அப்லோட் பண்ணணும். அந்த ட்ரெயினராக இருந்தாங்கன்னா அதை வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணி நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லு அப்படிங்கிற ஆப்ஷனாக காமிச்சிரும். நீங்கள் இந்த சைடில் வியூ ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பார்த்துக்கலாம் என்னென்ன கரெக்டாக செட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இப்போ பண்ணாதீங்க, உடனே இப்போ பண்ணாதீங்க. அதிக பேருக்கு நாங்கள் பண்ண முடியாது, குறிப்பிட்ட சில பேருக்கு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும்தான் நாங்கள் இதை வந்து பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஆமாம், அதுக்கு நீங்கள் தெளிவாக உங்கள் ஃபோட்டோ ஃபார்மேட்டு, அதாவது ஃபோட்டோ எடுத்து தெளிவாக உங்கள் டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட் வந்து அனுப்பணும். நாங்கள் கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா நாங்கள் கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் ஏதாவது அதை ஓப்பன் பண்ணி நீங்களாக ஏதாவது அன்லாக்கின் பண்ணி வச்சுட்டு அடுத்து அது ஒன்றும் தெரியாத மாதிரி எங்கிட்ட ஏமாற்றி இப்படி பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் பிறகு நாங்கள் உங்கள் இதை லாக் பண்ணி விட்ருவோம், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.